வழக்கையோ எதுவுமே எடுக்காத காவல்துறையை கண்டிக்கிறோம். இரண்டாவது, தாக்கிய குண்டர் மெயினா ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர், அவர் மதிப்புக்குரிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவர் வந்து அவர் ஒரு வழக்கறிஞர். மேலும் பெருமையா சொல்வோம்னா அவர் ஒரு பெரிய வழக்கறிஞர். அந்த வழக்கறிஞர் நலனுக்கு பாடுபடாம குண்டர்களை ஏன் விட்டு வேடிக்கை பார்த்த மாதிரி இருந்தது. ஆகையால் அருமைக்குரிய சகோதரர் திருமாவளவன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வழக்கறிஞர் அதை தாக்கிய குண்டர்கள் மீது ஆக்ஷன் எடுக்க சொல்லி அவரே சொல்லணும். அவர் வந்து வருகிறேன்னு ஒரு மன்னிப்பு கேட்கணும். வழக்கறிஞர், அதுவும் பார் கவுன்சில் வாசல்ல நடந்த சம்பவத்துக்கு பார் கவுன்சில் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ரெண்டாவது பப்ளிக்ல நடந்திருக்கு. இந்த போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. போலீஸ் ஏவல் துறையா அது காவல்துறையான்னு தெரியல. ஆகையால் அந்த காவல்துறை ஏவல் துறை ஆகாமல் அது உடனடியாக இன்று இப்பொழுது அவர்கள் மீது எஃப்ஐஆர் போட்டு கைது செய்யணும். அதே நேரத்தில் அருமை நண்பர் பாராளுமன்ற உறுப்பினர் என் அன்புக்குரிய சகோதரர் திரு திருமாவளவன் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். வழக்கறிஞரை தாக்கிய அவருடைய ஆட்கள் எவ்வளோ blue colour shirt white colour shirt போட்டு அடிக்கிறான், அவன் எது தெரியல, எப்படி வந்து அடிக்க, அதை வேடிக்கை எப்படி பார்க்கலாம். ஆகையால் இதுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் மட்டும் இல்லாம மூத்த சகோதரர் அவர், அந்த மூத்த சகோதரர் தம்பியை தாக்கியிருக்காங்க. நான் மன்னிச்சுக்கிறேன், வருந்துகிறேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நடக்காது என்று உறுதியளிக்க வேண்டும். இது பார் கவுன்சில் வாசலே நடக்குது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆகையால் தாக்கியவர் வழக்கறிஞர் என்று தெரிய வந்தால், வழக்கறிஞர் என்று தெரிய வந்தால் தாக்கியவர்கள் அவர்களை உடனடியாக சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். ஏன் எதற்கு என்று கேட்காமல் உடனே சஸ்பெண்ட் பண்றான். வீட்டுக்கு பிரச்சனை நடக்குது, ஹவுஸ் ஓனர் டெனன்ட் பிரச்சனை சஸ்பெண்ட் பண்றான். வக்கீலை தாக்கியிருக்கான், எவன் வக்கீலான்னு தெரியல, வக்கீல் கூட இந்த குண்டனா தெரியல, போலீஸ்கார அடிதை பண்ணி அத வக்கீல் தான், அந்த வக்கீலை சஸ்பெண்ட் பண்ணணும். இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் வழக்கறிஞர் ராஜீவ்காந்திக்கு. மேலும் அவர்கள் மீது கைது செய்து கைது நடவடிக்கை இமிடியா எடுக்கணும். நாலாவதாக அருமை அண்ணன் திருமாவளவன் வருகிறேன் என்று மன்னிப்பு கேட்க வேண்டும்.